நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமந்தராயன்கோட்டைக்கு மிக அருகில் தான் இருக்கோம். நமக்கு இங்கே வந்து ஒரு 43 சென்ட் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியும். இந்த நிலம் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தாவே தெரியும், பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. ஊருக்கு மிக அருகாமையில் தான் அந்த நிலம் அமைஞ்சிருக்குது. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸில், கட் ரோட் ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி கிடைக்கிது நமக்கு. 30லேருந்து 40 அடி வரைக்கும் கிடைக்குது. நல்ல நிலத்தடி நீர் உள்ள பகுதி தான். இப்போ இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா வாழை மற்றும் கொய்யா அந்த பயிர் இருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே நல்லா விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால் எப்பொழுதுமே அந்த பகுதி வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி தான். இந்த 43 சென்ட் நிலம் பார்த்தீங்கன்னா கட் ரோட் ஃபேஸ்லேயே நமக்கு ஆரம்பிச்சிருது. உள்ளே வந்து ஒரு 16 சென்ட் நிலம் பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸ்லையும், மீதி இருக்க இடம் வந்து மீதி 27 சென்ட் நிலம் வந்து கொஞ்சம் உள்ளேயும் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொய்யா வாழை பயிரிட்டுருக்காங்க. கரெக்டாக திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 12 கிலோமீட்ரு ரேஞ்சில் இருக்குது. கொய்யா செடியெல்லாம் நல்லா கொய்யா காப்பில் தான் இருக்குது. இப்போ எடுத்து விலைக்கு விற்றுக்கிருக்காங்க. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மிகவும் ஊரடி நிலமாக தான் இருக்குது. ஊருக்கு மிக அருகில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து 1000 ரூபா வரைக்கும் போகுது. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 400 ரூபா வரைக்குமே இப்போதைக்கு போய்க்கிருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ஊருக்கு தாண்டி கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறனால ஊருக்குள்ளே அனுமந்தராயன்கோட்டை ஊருக்குள்ளே ஸ்கொயர் ஃபீட் 1000 ரூபா ரேஞ்சில் போகிறதுனால இங்கே இந்த நிலத்துக்கு வந்து இவங்க வந்து விலை வந்து ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நம்ம வந்து விலை வந்து பேசி நேரடியாக டைரக்ட் சிட்டிங்கில் நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். விலை குறைச்சி பேசி நான் வாங்கி தரதுக்கு நாங்கள் இருக்கோம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா இந்த சொத்தை பொறுத்த அளவுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே நல்லா பக்க கிளியரன்ஸில் தான் வச்சுருக்காங்க. ஒரே கையெழுத்தில் தான் இந்த நிலம் வந்து இருக்குது.
மீதி இருக்க 23 சென்ட் பார்த்தீங்கன்னா இதோட இந்த ரோட்லேருந்து நம்ம பார்த்தோம், ரோட்லேருந்து இங்கே வரைக்கும் வந்துடுது. இதோட அட்ஜாயிண்டாகவே தான் இந்த 23 சென்ட் இருக்குது. இதுலேயும் கொய்யாக்காய் வாழையெல்லாம் போட்டு பயிரிட்டுருக்காங்க. இது தண்ணி பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாளைக்கு நமக்கு வந்து தண்ணி கிடைக்கும். இந்த கட் ரோடு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து பக்கத்து ஊரை இணைக்கக்கூடிய ரோடாக தான் இந்த ரோடு இருக்குது. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.